280. என்ன? 90. 300 ரூவாண்ணே. 300, 300, 300, 300. என்ன உங்களுக்கு என்ன 300 ரூபா? ஏ, யாருக்காடு கேள்விக்கா? 300, 300.
சொல்ல வேண்டாமல. அல்ல, ஒரு ஆளு.
இந்த வாரம் 2 நிமிஷம் பாருங்க. இந்த வாரம் 300.
ராணியம்மா நிக்கிறதோட கொண்டு போட்டு போட்டு கேட்கும்.
இது யாரு? உங்க அப்பாவுக்கா? உள்ள பூந்துட்டு வர்றத பாருங்க அங்க. ஏ, ராளை கிலோ, ராளை கிலோ, முன்னேக்கா, குயினாக்கா, 300, 300, 300, உயிர். ஏ, கிலோ 300, 300, 300, 300, 300 ரூபா. ஏ, ஏக்கா, குயினாக்கா, 300, 300, 310, ஏக்கா, முன்னக்கா, குயினாக்கா, 310, 310, 340, 340, 50, 80, 90, 390, ஏக்கா, 300, 400, 400, 410, ஏக்கா, 410, 420, 30, 40, 50, 60. ஆ?
நூறுரூவா.
வேணுமா? வேணுமா? உங்க ஊர் தானே? 460, 460, 460, 480, 480, 480, 480. ஐயா, யாருக்கா இறால் களிக்கா வெறும் 480. இங்க பூரா இருக்கு.
நண்டு. என்ன இந்த நண்டு ஒண்ணு?
ஏ, நண்டு கிலோ, நண்டு கிலோ 100, 100, 2 கிலோ 100, 2 கிலோ 100, 2 கிலோ 100, 100, 100. ஐயா, நண்டு வெறும் 100 ரூபா. ஏ, 70, 70, 70, 2 கிலோ 70, 2 கிலோ 70, 2 கிலோ 70, 70, நண்டு 70, 70, 70. ஏ, 2 கிலோ வெறும் 70, 70, 70, 70, 70, 70, 70, 70. நண்டு 80, 80, ஏக்கா, 80. 90, 90, 90, 90, 100, 110, 110, 20, 120, 30, 130, 140, 50, 60 ரூபாக்கா. 160, 70. எடுத்து.
வாரே கொடு.
போவோம்.
இது யாருக்குள்ளது?
காந்தியார்.
ஏ, ராளை கிலோக்கா, குயினாக்கா, 500க்கா. இப்போ அந்த மீன் தான் கிடக்கு. ஏ, 500, 500, ஐநூறு, குயினாக்கா, 500, 500, 500.
தொகை எழுதிட்டீங்களா அட்டையில?
ஆமா, எழுதியாச்சு.
அதான் மெயின்.
ஏ, கிலோ 500, 500, 500, 500, 500, 500, 500. ஐயா, ராணி அக்கா, இறாலு, இறாலு, அதே இறாலு, 300, 300, 300, 300, 300. நானூறுக்கா, குயினாக்கா, 400 ரூவாக்கா, 400, 400, 400, 400, 400, 440. ஏ, 440, 450, 450, 60, 70, 80. அதோ நிறைய கிடக்கு. 480 வேணுமா? இறால் 480. தொண்ணூக்கா, 90, 490. வெறும் 490. அக்கா எடுத்துங்க. நான் இன்னைக்கு தான் அக்காவுக்கு டப்புன்னு விழுந்திருக்கு.
இந்த கணவாய் குரு காந்தியார்.
இதே காந்தியார் அது. ஆளை காணோம்.
அவரு டீ குடிக்க.
வேற எது?
இந்த கனவா, கனவா.
ஏ, கனவா கிலோ, கனவா கிலோ 30, 30, கனவா 30. அவுத்து இங்கே சொல்லாம அதை. உங்களுக்கு மட்டும் 40 ஆள் நிற்கும், அரை மணி நேரம் அங்கே வர்றதுக்கு. ஏக்கா, 40, 40, 40, 40, 40, 20, 20, கனவா 20, ஆரத்து பண்ண பொடி முட்டை வேணுமா? 20 ரூபா. ஆரத்து எடுக்கணும், 20 ரூபா.
காந்தியார். இந்த நண்டை குருங்க.
ஏ, நண்டை கிலோ, நண்டை கிலோ, நண்டை கிலோ, அரை கிலோ, அரை கிலோ 20, அரை கிலோ 20, அரை கிலோ கார்ல இருக்கு உனக்கா?
இந்த கார்ல, என் கார்.
ஏ, கார, ஏ, கார கிலோ 20, 20, ஏக்கா, உனக்கா 20, 20, 30, 30, 30, 30. யாருக்கிட்டா? 40, 30 ரூபா அவ கேள்வி. அங்க 30. குயினை கேட்டுங்க.
காந்தியார்.
200 வெள்ளை உலகம் 200 வெள்ளை உலகம் 200
காந்தியா.
ஏ கார்ல கிலோ, கார்ல கிலோ, கார்.
200 200 200 200 200 ரூபாய்.
அக்கா குயினாக்கா கார்லக்கா. எங்க நீங்க காலுக்குள்ள போட்டீங்கன்னா வர மீக்கா, என் கண்ணு முன்னாடி போயிட்டா மீ தெரியாது.
270, 230,
நெத்திலியா குமாரி? நெத்திலி கிலோ எவ்வளோ? கருவாடு
அரை கிலோ 140.
ஏன்னா கிலோ 280, அரை கிலோ 140. கார்ல கிலோ நூறு, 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 நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, தொண்ணூறு, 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 நூத்தி எடுங்க, 180.
80, 180, 180, நூத்தி என்ன எடுத்துக்கோங்கண்ணே.
20 ரூபா. இந்த அடுத்த ஒன்று தான். வேற ஒரு ரெண்டு நிமிஷம் பாருங்க, இதை கூட்டு வந்துடுறேன். ஏ ராணிக்கா கார்ல, ராணிக்கா காய்க்கா குயிலக்கா 300 அக்கா. அக்கா குதிப்பு கார்ல 300 ரூபா. ஏ கிலோ லேசு பின்னாடி போய்ங்கக்கா.
100 100 100
ஏ கிலோ கிலோ 200 200 200 200 200 200 210 அக்கா, 210, 210, 220, 300 300 300 300 வேணுமாக்கா? 300 300 300 வேணுமாடா? 300 310 அக்கா, 300 அக்கா, 310 அக்கா, 310.
100 100.
எது வேணுமாக்கா?
நண்டு நூத்தி
ஓ பாய், ஏ 350 லேலோ, 350.
100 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 100.
200 रुपया. அப்ப அங்கட வாங்க.
நண்டு 100 நண்டு 100
அக்கா 300 ரூபாக்கா. 340, 340, 340, முன்னக்கா குயினாக்கா 350 ரூபாக்கா.
100 100 100 100 100.
ஐயா யாரு காடுகளுக்கா? 350, 350, 300. மெட்ராஸ் ராணிக்கா 330 ரூபா. 330 மெட்ராஸ் ராணிக்கா.
70 70 70. ராணி அக்கா, ராணி அண்ணே, பந்தக்காரனே கொஞ்சம் பின்னாடி போங்கண்ணே, பின்னாடி உள்ளவங்க முன்னாடி போ.
ஏ சீலா கிலோ, சீலா சீலா நாச்சியாரமே முருகேசரே மெட்ராஸ் ராணிக்கா. இந்த வந்துட்டேக்கா. ஏ சீலா கிலோ நாச்சியாரமா சீலா கிலோ முன்னூறு முன்னூறு சீலா முன்னூறு சீலா.
70 ரூபாய், 70 ரூபாய். நண்டு நண்டு நண்டு.
ஏ யாருக்கா 300 ரூபா உள்ளுக்கு வாங்க. இன்னும் கொஞ்சம் வெளியே வந்து அம்மாவுக்கு உள்ள வாங்க. ஏ சீலா கிலோ முன்னூறு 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 உனக்கா முன்னூறு முன்னூறு நாச்சியாரே ராணிக்கா 300 ரூபாக்கா.
நண்டு கிடக்கு.
முன்னூறு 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 முன்னூத்தி அக்கா உனக்கா 310 310 20 20 30 40 50. ஐயா 350 350 350 350 350 350 350 350 350 எடுத்துக்கணும். 350 ரூபா. இந்த ரெண்டு ஐம்பது கஷ்டம். என்னது என்ன அது பிற வந்து கொடுக்க வேண்டியது.
ராணி அக்கா, ஒரு பாக்கா கிடக்கு.
அவர் யாரும் தெரியாது உங்களுக்கு. அவர் யாரும் தெரியாது வண்டி உங்க ஊருக்காரர் தான் அவரு.
160 160 160 160.
எடுத்துட்டு இவ்வளோ வெளியே இதை எடுத்து விடு.
70.
ஏ கிலோ கிலோ அடுத்த கிலோ அடுத்த கிலோ நானூறு நானூறு ராணிக்கா முன்னூறு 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 310 310 20 20. ஏ 320 300 ராணிக்கா 320 320 320 320 330. இந்த சீலா 330 40 50 350 வேணும் வேண்டாம் 350 60 360.
வெறும் 160.
ஆனா கேம்டன் 350.
எது எது? ஏம்மா, 3 கிலோ 200 200 200.
நல்ல போடு. ஏ அடுத்த சீலா கிலோ சீலா கிலோ 200 200 200 200 200 200 200 210 210 220 220 200 வேணா கேம்டன் யாராவது பாத்துட்டு போங்க. ஏன்னா 230 230 சீலாக்கா ராணிக்கு 230 230 230 வேணும் வேண்டாமா? 230 230. ஏக்கா வேண்டாமா? அண்ணா 230 ரூபாண்ணே. 230 ஏக்கா வேணும் வேண்டாம்? 230 சண்டாள
200 அப்படி லைன்ல படம் போட்டுட்டு இருக்கீங்களா?
ஏ கிஷோரு, இந்த விலை மீன் போடுறது. ஏ 230 ரூபாய் போதுமா உங்களுக்கு? 230 வேணும் வேண்டாமாக்கா?
ஏமா 30 200 200 200 200 காய்ச்சல் அப்படி லைன்ல இருந்து.
ஏ 150 150 150 150 150 அக்கா 100 அக்கா 150 ரூபா. வெறும் 150 150 150 6 கிலோ 150 150 60 70. நான் கேம்டர் வெறும் 170 170 80 90 200. அண்ணா 200 அண்ணா வெறும் 200 வெறும் 200 200 200 வேணுமா?
ஏமா 200 200 200 தான் நிற்கிறேன்.
200 200 200 200 200.
200 200 200 200 3 கிலோ 200 200 200 வாங்கம்மா.
அண்ணா எடுத்துக்கணும் 200. நீ என்ன உங்களுக்கு எடுத்துக்கணும் 200.
200 200 200 200 200. ஏமா 200 200 200 200 200.
ஏ அடுத்த சீலாக்கில் அடுத்த சீலாக்கில் அடுத்த சீலாக்கில் முன்னா 200 200 200 200 210 210 210 220.
200 200 200 200 200 200 200
என்ன கேமரா அதே மாதிரி 220 220 230 240 240 240 250 250 60 70 80 90 290 300 310 20 30.
200 200 200 200 200 200 200 200 200 200.
அண்ணா 330 அண்ணா 330 340 350 350 60.
ராணியை காட்டேதான் இருக்கு. ராணியை காட்டேதான் காட்டேதாங்க. காய்ச்சல எஸ்எம் அனுப்பிடுதீங்களா ஓனருக்கு?
எவ்வளோ இருக்கு? 360. கேள்வி கேட்டு 360.
இது
ராணிக்கா 350 ரூபா.
நிக்க சொல்லிக்கோங்க.
இந்த வார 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 வார.
ஆமா, அந்த ஐஸ் பாரு.
ஏ கிள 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 60 60 ராணிக்கா 60 60 60 60 60. யாருக்கு வேணுமா? 60 60 60 60. ஏ 60 உங்களுக்கு 60 60 60 60 60 60 60 60 60 50 50 50 50 50 50.
வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன், நான் வாங்கிக்கிறேன். இவ்வளவு நேரமான
ஆ எடே அவனை எங்க தண்ணியில முக்கி போடுறாத. வேலை மீனா 50 எடுத்துக்கோனே.
விட்டீங்களா?
விளங்காத பயில இருக்கான் அவன்.
காலைல அந்த லட்சுமி அக்கா குறி விட்டுருவீங்களா?
போரா முடிஞ்சிடும் ரூபாய் போல. வேற ஏ கிள கிள 60 60 60 உங்கட வாங்கடா. நாத்தி ரூபாய் 60 ரூபாக்கா. ஏ 60 60 60 60 60 60 60 60 60. ராணிக்கு 60 ரூபா. இங்க 60 60 60 40 ரூபா 60 60 60. வெறும் 60. அடுத்து 60 வேணும் மேடம் 60
ராணியக்கா தள்ளிக்கோங்க.
எடுங்க. 100 ரூபா ரெண்டு சேர்த்து ஒரே தொழில் 100 என்ன
80 90 ராலு 490 நல்ல ராலு 490 ரூபாய்.
இந்த முடிஞ்சிட்டு வரேங்கா. ஏ ஏ கேளக்கா கேக்கா குயிலக்கா வேக்கா பெரிய கிளிமி 100 ரூபாக்கா.
490 490 490.
இங்க 100
ஹலோ
ஒண்ணு மட்டும் தானே.
ஆமா.
20 கூரை கூறிட்டாரு.
இக்கா குயினாக்கா அக்கா கிளிமினா கிலோ 150 150 150 150 150 150 240 அடிக்கிட்டாக்கா.
490
யாரு ஓராதுமே 240. ஏ 240 240 240 240 240 அடிச்சிருவாக்கா.
490 ரூபாய். ராலே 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 490 ரூபாய்.
ஓரா கிளிமீன் எல்லாம் சேர்த்து 240. அந்த பின்னாடி அங்கே கடைக்கு பாருங்க. அடிக்கிற 220 ரூபா அடிக்கிறாக்கா.
அடே மீனுக்குண்ணே ராலு
ஆ எடுத்துங்க 220.
ராலா மீனுக்கு மேல கொண்டு வாங்க வாங்குறேன்.
பல்ல கிளிக்குரியாச்சா?
220 இப்போதான் முக்கியம்.
490 ரூபாய் 490 ரூபாய்.
220.
ராலே ராலே ராலே
ஏ கிலோ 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 60 60 60 கிலோ 60 கலப்பு 60 கலப்பு 60 கலப்பு 60 60 படையப்பா 60 60 60.
டைகரு
அக்கா இது விற்காது 60. என்ன என்ன மதுரை வேணுமா 60.
அடே
ஏ 60 60 60. அக்கா ஒரு அக்கா 220 ரூபாய்க்கு வித்துருக்கா, ஒன்றும் விற்கல. என்ன
சூர
வழி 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 விடுங்க.
சொந்தக்காரன் என்ன அடி?
இது யாருக்கு யாருக்கு கார்ல யாருக்கு அடுத்து உங்களுக்கு தான். எதுக்கா
300 ரூபா.
ஏ காலேக்கா உனக்கா முனக்கா உனக்கா முனக்கா உனக்கா முன்னர் முன்னர் முனக்கா முன்னர் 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 310 310 20 20 30 40 50 400 400 400 400 400 490 அக்கா 490 500 540 540 540 500 550 550 550 550 530 ரூபா. ஏக்கா 20 ரூபா யாருக்கு வரப்பா உங்களுக்கு?
பின்னாடி காசு.
இந்தா,
போடு, நீ போடு.
அதை போய் எங்க
நான் ஒரு 5 நெத்திலி நான் திருக்க கையோட 100 ரூபாய் தர போறேன்.
அது நீங்க முதல்ல காசு கொடுக்க சொல்லி நீங்க ஓசி எடுத்த மாதிரி எடுத்தீங்கன்னா.
காசுக்கு தான் எடுப்பாங்க, அப்புறம் ஓசியில எடுப்பாங்க யாரும்.
உங்களுக்கு எதுமா? ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ ராளைக்கிழக்கா உனக்கா ராளு முழுக்கா 300 ரூபாக்கா.
இந்த கார்ல அந்த கார்ல கவர்.
என்ன இந்த கார்ல நீங்க எடுத்துருங்க.
அண்ணா,
ஏ, இந்த கார்ல அதில் போடு. ஏ ராளைக்கிழ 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 முன்னே நாங்கள் பேங்க் நடத்துறோம், பேங்க்ல கூட கிடைக்காது.
பண்ண கையோட திருக்கே புரியுங்க.
இந்த வரேங்க. ஏ ராளைக்கா குயினக்கா மக்கா ராளு 300 ரூபாக்கா குயினக்கா ராளு முன்னூறு முன்னூறு. ஐயா முன்னூறு முன்னூறு. அடே எந்திரி, ராளை மறைக்காம இருங்க. ஏ கிலோ முன்னூறு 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 முன்னூறு. அதில் போட்டுருங்க. ஏ கிலோ முன்னூறு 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 முன்னூறு. எந்தியாப்பா முத. ஏ கிலோ ராளுக்கா ராளு 300 ரூபாக்கா.
பல்ல பைசா வேண்டிய.
ஏந்தி ஏந்தி ஏந்தி.
ஏட்டா.
இந்த கட்டை.
ம் 220 520 கொடுத்தீங்களோ?
அந்த நாள்.
அந்த வேற ஆளப்பட்ட நம்மளாட்ட ஒரு கிலோ ஆளை தேத்தலாம். இந்தாங்க.
வளைக்கிறோம்.
ஏ ராள் வெறும் 300 வேணுமாடா? 300 340 340 350 350 350 350 90 90. அடே மறைக்காத 390. ஏ ராளு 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 வெறும் 390 400 410 410 410 410 440 440. ராளு வெறும் 440. ஏ ராணிக்கா வேணுமாடா 440க்கா? காது ஏக்கா. ஐயா யாரு காடு கழிக்கா 440. அந்த ஆளை காணுமே. 440 ராளு 440 440. அந்த ஆள் பார்க்கட்டுன்னு பார்த்தேன். 440 440 440 440. எடுங்கக்கா. 420, 420.
அந்த கூட வழி வந்துடும். கவரை கூட. நான் கையோட திரு.
இந்த வர ஒரே நிமிஷம். உங்களுக்கு எதுமா வேற? ஏ ரெண்டு கிலோ 2 கிலோ 60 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 80 எடுத்துட்டானே. அதே 80 எடுத்து 80 அதில் கடைக்கு எடுத்துக்கலாம் 80.
ஏ வாழ்னா மீனை குருங்க இறால.
இல்லை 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 செந்தீங்க அள்ளி கொடுத்தா உங்களுக்கு ஏற போதும்.
பல்ல
ஏ கிலோ கிலோ ஏம்மா இதை பூனைக்கு வெட்டி போடுங்க. இதை கொண்டு போய் ஏக்கா, அந்த காரில் வேணுமாக்கா 10 ரூபா.
எழுதுங்கண்ணா.
எடுங்க 10 ரூபா.
இந்த அள்ளிருங்கம்மா அந்த கவர்ல.
வைப்பாத்தாறு 10 ரூபா வைப்பாத்த. நாளைக்கு தான் மாடு மீன் பிச்சுட்டு வர்றது பாருங்க. ஏ ராளைக்கிலோ ராளைக்கிலோ 500 500.
பல்ல 300.
ஏ ராளைக்கிலோ 500 500. ஏ ராணிக்கு 500 500.
300.
ஐயா முன்னூறு ராளைக்கிலோ 1 கிலோ 300 1 கிலோ 300 கிலோ 300 கிலோ 300 கிலோ 300 வெறும் 300 310 20 30 40 50 400 400 440 440 450 450 60 90 400 வெறும் 490 490 500 500 500 500 500 500 540 540 540. ஐயா ராள் யார் கார்டு இருக்கு? 540 540 540. எடுங்கக்கா. யார் யாருக்கு அடே?
சாவள பாறை குரு.
520.
குரு பாறை குருங்க,
அள்ளி கொடுத்தோம்னா
400 400 400 400
பாறை குருங்க,
என்ன திருக்க கூட்டிட்டு போங்க பாருல.
400 இறாலு 400
திருக்க
ஏ திருக்கா திருக்கா கடை 200 ரூபாய்க்கா.
100 ரூபா 100 ரூபா.
100 100 110 110. ஐயா திருக்கா யாருக்கா இருக்கா? ஐயா 2 கிலோ 110 110 150க்கா 150 ரூபா. 60 70 80 90 200 210 20 30 40 50 60 70 80.
ஏமா 400.
வெறும் 280. புளியந்திருக்க 280 வேணுமா? ஐயா யாருக்காடு கேள்விக்கா? 280. யார் இருக்கு இது? 60 260.
மல்லியக்கா மல்லியக்கா
இந்த வரேன் வரேன்.
பாறை குரு பாறை குருங்க, 2 வருஷம் ஆயிட்டு பாறை குரு விடுங்க.
கூறுங்க கனவாய கூறுங்க.
நான் தான் விட்டேன்.
கேட்க அந்த ரெண்டு ஆளை கேட்க, அந்த ரெண்டு ஆளைக்கா 60 பிறகு இருக்கட்டும்.
250 போடுங்க. விட மாட்டேங்க விட மாட்டேங்க. தொகையே தான் முகத்தை போடு.
ஏ ஆளைக்கா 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 ஆளைக்கா.
நான் ரெண்டும் சேர்ந்து 300 ரூபா.
300 300 300 310 20. மதுரையில் 1000 ரூபா.
வாகன விளக்கு எடுத்துக்கங்க, நான் எடுத்துக்கிறேன்.
ஐயா 1000 மதுரையில் 1000 ரூபா. இங்கிருந்து மறைக்க போய் வாங்கி போக முடியும்.
நான் 300 ரூபா.
350 350 350 350 350 60 60 60 60 400 400 400.
400
குமார் வேணுமா? 400 ரூபா. குமார் 2 ரூபா 400 400 400 400 400 410 490 490 490 490 490 500 ரூபாக்கா.
90
500 500 500 500 500 500 500 எடுத்துக்கோங்க. 500 கொடுத்தாச்சு.
வேணுமா தம்பி?
500.
நான் இந்த
நான்
என்ன கணவாய
ஒரு
வரேன் வரேன்.
கூறுங்கண்ணே, என்ன கணவாய கூறுங்கண்ணே.
70 ரூபா எழுதி விடுங்க. ஒண்ணும் விட மாட்டீங்களாங்க. காலைல அஞ்சு ஒரு 70 ரூபா
ஏக்கா உங்களுக்கு கூட கூட விற்கிறத நாங்க இருக்கோம். நீ உங்களுக்கு ஒவ்வொரு ஆளா கறிக்காரெல்லாம் விட்டா விட்டா கடைக்கார மீன் பிடிக்கும் தெருல தான் போகணும் பிறகு.
காலைல 70 ரூபா கொடு.
எதுக்கா?
திருக்க 70 ரூபா கொடு.
ஏ திருக்கா திருக்கா 70 100 100 100 திருக்கா 100 திருக்கா வெறும் 100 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 110 110 110 110 120 120 130 140 50 60 70 80 90 200. இந்தாங்க
கணவாய கூறுங்க.
பாறை குரு விடுங்க.
கணவாயிர பையா கூறுற விட்டுட்டு ஆளு பையா கூறு.
490 200.
சும்மா கச்சடாவெல்லாம் கொண்டு வந்துக்கிட்டு பாறை குருடா பிள்ளையா.
ஏது இதுதான்
நிறையா கூறு.
ஏ கனவாக்கல கனவாக்கல முடிஞ்சிட்டு போயிடும். ஏ கனவாக்கல ஏ 80 80 100 100 100 தொறாதுண்ணே. என்ன உங்க கனவா வெறும் 100 ரூபா. 100 100 அவரு தான் கேட்பாரு. 100 110 110 110 110 இல்லை 110 ரூபா. என்ன வேணும் மேடமா? 110 மேலே பாருங்க. 110 110 உங்களுக்கு ஏதாவது மேலே தூக்கி காட்டுது பக்கத்தில் வேண்டாம். 110 ஆ 170 170 100 ஆனது 170. ஏ குயினாக்கா 170. ஆ யாருக்கு? 180 180 வேறு 180. ஆமா
நான் என்ன இந்த ஆபீஸ்க்கு
90 190 200. என்ன தொறாது வேணுமா? 200. இந்தானே ஆனந்த் 200.
என்ன நம்மளுக்கு கனவா நம்மளுக்கு
இந்த பாரு. ஆ
பாறை நம்மளுக்கு தான்.
மதுரை.
400 400 400 400 400 400
பாறையை குறி விடுங்க. ஏன் பாறையை குறி விடுங்க, பாறையை குறி விடுங்க.
சரியா
நானே குறியிருப்பேன் எவ்வளோ நேரம் கட்டி தொண்டை கட்டுன்னு.
நல்ல இறாலு 400 ரூபாய் 400 ரூபாய்
ஐயோ ஐயோ, ஆளுகெல்லாம் போன இந்த பாறையை குருவிய.
சரியா குருயா.
400
எங்க கிடக்கு பாரு.
இந்த அரை பேர் அக்கா வலிக்குங்க.
நோ நோ நோ.
வாங்க, பாஞ்சு வாங்க, மேலே கொடு.
இவன் நவுண்டா போம். இந்த ரெண்டு 5 நிமிஷம் போறேன். இங்க கொஞ்சம் சொல்லிட்டு. ஏ மனதக்கள 200 யாரும் இல்ல. ஏ கிலோ 200 200. நான் 3 மீன் 200 அடிக்கிறேனே. ஏ 200 200 200 200 அடிக்க போறேன். நினைச்சினோம். ஆனால் எடுத்துன்னு 200.
தூக்கி போடல மாப்பிள, இவ்வளவு வெயிட்டா வச்சுக்கிட்டு இருக்கோம்.
200 200 10 20 30 40 50 60 70 80 90
இது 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 யாருக்கு?
பாரே குருங்க.
10
ஏ கிலோ 60 60 2 கிலோ 60 2 கிலோ 60 என்ன வேணுமா? 60 60 60 60 60 60 இலக்கா.
20 80.
ஏக்கா 2 கிலோ 60 2 கிலோ 60 யாருக்காளுக்கா 2 கிலோ 60 அக்கா வேணுமா? 60 ரூபாய்க்கு வெறும் 60 60 60 60 60 2 கிலோ அப்பளோ கொடுத்துட்டீங்களா? நானே 90 60 60 60 6.
மூணு தொரை.
ஏ கிலோ 60 60 60 60 60 60 60 60 60 60.
அள்ளி போட சொல்லு மாப்பிள.
ஐயா வெறும் 60 யாருக்கு வேணுமா? 60 60 60 60 60. அவ்வளோ மீன் 60 ரூபா.
இந்த கேட்கா.
60 70. ஆ நான் வரேன். 70 அக்கா எடுங்க 70 ரூபா. என்ன வரேன் ரெண்டு ரெண்டு
பாறை குருங்க, பாறை குருங்க, பாறை குருங்க, பாறை குருங்க, பாறை குருங்க.
இந்த வரேன். இவனும் அக்கா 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 லேஸ் சொல்லிட்டுங்க. அக்கா லேஸ் சொல்லிட்டுங்க. ஏ பாறை கிலோ பாறை கிலோ பாறை. அக்கா நீங்க நோட்டா நான் கூற முடியும். ஏ பாறை கிலோ பாறை கிலோ முன்னாறு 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 முன்னாறு. ஏ விலை மீனங்க. ஏ பழைய கிலோ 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 200 200 200 200 200 பாறை 200 200 210. ஏ குயினாக்கா பாறை வெறும் 210 210. 70 ரூபா.
150.
150 150 150 200 கேள்விக்கு 200 200 210 210 210 210 210 210 ரூபா. 220 220 220.
நான் கூறில 200 200 200 விலை மீன் 200 200
அக்கா எடுத்துங்க 220.
ஓ பில்
200 200.
முத்து அவன் ஒரே தோதம் போட்டிருக்கான்.
நான் தானே பேரை போட்டுவாங்க. குறுங்கே குருங்க, குறுங்கே குருங்க,
30 50.
கடை யாருக்கணும் யாருக்கணும் அது? அக்கா 40 ரூபாய் கொடுத்துடலாம்ல. ஒரு வீட்டுக்கு போனால் வந்து என்கிட்ட கேட்கக்கூடாது.
குறுங்கே குரு குருங்க. ஆமா, குறுங்கே குரு விடுங்க.
ஏ இது யார் இப்போ இந்த மீனே விற்க மாட்டேக்கு. ஏ கிலோ கிலோ 50 50 50 50.
நண்டை 30 ரூபா எழுதுல நண்டை நாளை.
யாருக்கு அது? ரைட்டு. இதுதான் டவுனுக்கு போகணும். அதான் டவுனுக்கு ஓடி ஓடி போகிறாங்க அவங்க. நீங்கள் எப்படி குறைய குறைய தூரம் டவுனுக்கு போய் என்ன செய்வாங்க?
ஒரு பொடி நாள் கிடக்கு.
ஏ கிலோ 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 60 60 60 60 60 யாருக்கு 60 60 60 60 60 60 வேணுமா? 60 ரூபானே ஐயா. 60 60 60 60 60 60 60 60 60 எடுத்துக்கோங்க 60 ரூபா.
போட்டாச்சா போடலையா?
இந்த வாரம் அக்கா ஒரு 20 ரூபா தாங்கக்கா.
எல்லாத்தையும் அடி. கேட்க மாட்டேங்காங்க, ஒண்ணும் கேட்க மாட்டேங்க. நல்ல மீனுக்கு எப்போ விலை இருக்கும், பயப்படாதீங்க.
என்ன இப்ப கூறியாச்சா?
Thank you. இது யாருக்கு? ஏ யாருமே? ஏ கிலோ கிலோ 200 200 200 200 200 200 200 200 200 200.
100 100 100. 10.
வர ஒரே நிமிஷம்.
என்னண்ணே என்னண்ணே?
ஏ 210 ஐயா யாரு காலுக்கே வெறும் 210 210 210 210 210 210 210. நான் கேம்டா. ஏ படையப்பா, ஏ படைய பரும்பரு கூட 210 ரூபா வேணுமா வேண்டாமா? 210 வெறும் வேணுமா?
20 20 30 40 40 40.
அண்ணா 200.
பாபா அந்த நகரே குரு.
நகரம் கிடக்கு. ஏ நாகரக்கா அந்த விலை மீன் போடுறா டேய். ஏ விலை மீன் கிலோ நாகரக்கா நாகரக்கா முருகேஸ்வரர் கேம்டர் 300 ரூபாண்ணே. ஏ நாகரக்கா நாகரக்கா 300 300 நாகரக்கா குயிலக்கா 300 ரூபாக்கா நாகர.
60 நிசாந்தனையா 160.
இல்லை இவன் நான் உண்டு. ஏ நாகரக்கா நாகரக்கா 300 300 அக்கா குயிலக்கா 200 ரூபாக்கா நாகர. என்ன கேம்டர் வெறும் 200 200 200 200 200 210 210 210 220 அக்கா 220 220 30 40 50 250 200 வேணுமா அண்ணாச்சி? 250
பாபா கரசாமி தான் போட்டு.
வேணுமா அண்ணா? அவங்களே 250 ரூபா எடுத்துங்க. 250 ரூபா
பாபா கரசாமி தான்.
அண்ணா கேட்டீங்களா நீங்கள்?
நான் 240 ரூபா தாங்க.
அண்ணா எடுங்க 230 ரூபா எடுத்துக்கோண்ணே. நீங்கள் தான் உங்களுக்காண்டி 20 ரூபா அவர் கேட்டேன்னா உங்களுக்கு 30 ரூபா கேட்டு இல்லைன்னு சொன்னனால. இக்கா குயிலக்கா பார் உங்க பாரியா வேற என்ன பேரணும் போனாவா வேற ஆ பரவாயில்ல சரி.
பல்ல 400 ரூபா.
எவ்வளோக்கா? ஏ பாறை கிலோ 400 400 400 400 400 400 410 410 500 ரூபா. ஏன் 2 கிலோ 500 யாரு கார்டு இருக்கா? வெறும் 500 500 500 500 500 500. ஏ வெறும் 500 ரூபா யாரு கார்டு இருக்கா? 500 500 530 530 530. யார் என்ன முத்தான வெறும் 530. 2 கிலோ 530 2 கிலோ 530 வேணுமா? பார்க்க போறீங்களா? வீட்டில் குழம்பத்தி பார்த்துட்டாங்க. 530 ரூபாண்ணே. வேண்டாமா?
200 200 200 200
ஏன் வெறும் 530 530 கேள்வி. 530 வேணுமா? 530.
ஓரம் 200.
ஆ அக்கா 40 540 540 எவ்வளோக்கா? 550 550. என்ன வேணுமாண்ணா? 550. குயினாக்கா 550 530 போடுங்க ஐயா. அக்கா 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 கட்டா பெரிய கட்டா பெரிய கட்டா. அதான் ஒரு 30 ரூபா இருக்கான் பாருங்களேன்.
என்ன
இந்த அடுத்த அது உங்களுக்கு தான். அக்கா ஏன்னா ரெண்டு கட்டா எங்களுக்கு 500 ரூபாக்கா.
பல்ல 300 அண்ணா தொகை.
ஏ கிலோ கிலோ 300 300 300 300 300 310 310 20 30 40 400 400 400 400 400 400 400 ரூபா. அக்கா 400 400 ரெண்டு சேர்த்து 400 ரூபாக்கா. 400 400 400 400. கரை விற்கலாம் இல்லை சரக்கு இருக்கு 400 ரூபா. கருவாடுனா 1000 ரூபா இருக்கு. ஏக்கா 400 400 400 400 400 400 400 400 400 400. அக்கா 410 ரூபாக்கா. அக்கா 410 410. ஐயா ரெண்டு கட்டா 410 410 410. அக்கா 410 ரூபாக்கா. வெறும் 410 410 420 30 40 50 450. அக்கா குயிலக்கா 3 கிலோ 450 கிலோ 150 450 60 70 80 480 90 500. வெறும் 500. நல்லா பார்த்தா வெறும் 500 வெறும் 500. வேணுமா வேண்டாமா? 510 500 நாச்சியாரம் 500. இந்த வரேன்க்கா 500. ஏ நண்டைகள் ஐயோ ஏக்கா அந்த ஏ விலை மிளகில விலை மிளகில 500 500 500 500 500 500 500 500 500 500. ஏ கிலோ 350 350 350. விலை மீன விலை மீன 350 60 70 400 440. என்ன வெறும் 440 440 440 440 450.
நான் கேளுங்க.
ஏன் விலை மீன் யாருக்காரு கேள்விக்கா? 450 450 450 450. வெறும் 450 450 60 70 530 ரூபா எடுத்துக்கா. ஐயா 530 ரூபா யாரு காடுகளுக்கு? 530 530 530. குறப்பு இல்லாம 530. என் தலை தப்புனே பெருசு இதுல.
பாபா பாபா
ஏ நண்டை கிலோ, ஐயா நண்டை ஐயா களி நண்டை களி நண்டை களி நண்டு.
ஒரு நிமிஷம் இன்னும் இங்கிட்டு வாங்கணும் நேரம்.
ஐயா அது ஒன்று இது மட்டுங்க, இது ஒன்று தான்.
சில பேர் வெளிய விடுங்க.
என்ன 6 ரூபாய் தொடுறாச்சுனே. அது யார் நண்டு?
யார் நானுங்க சார்?
இது யார் காரில்? எவ்வளோ எழுதணும்?
70 ரூபா எழுதுங்க.
ஐயா 100 ரூபா 120 ரூபா.
அண்ணா, கொடி சார் வித்துட்டு
சரி 100 ரூபா தாங்க.
எக்கா கொண்டு அடிக்கலாம்.
ஏ நண்டு என்ன நண்டு எவ்வளோ எவ்வளோண்ணே? எவ்வளோ தொள்ளாயிரத்தி எவ்வளோண்ணே? ஆனந்து ஆனந்த் வரேன். இந்த ஆனந்தில் இந்த அந்த மீன் எடுத்த அந்த ஆனந்து. ஏ கிலோ கிலோ முன்னாறு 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 வேணுமாண்ணே? ஒரு நாளைக்கு இது கொண்டு வைங்கண்ணே. 200 ரூபா. 200 200 200 200. என்ன நல்ல ரெண்டு அவ்வளோ நல்லா தானே இருக்கும். 200 200 200 200 200 200 200 ஆமாக்கா.
நல்லா கேள்வியாண்ணா பத்து வைங்க. என்ன விலை சீப்பா போகுது?
210 210 210 220 220 30 40 240
ஓடிடுறதோட
240. ஏன்னா 240 தொள்ளாயிரத்தி 240 240. ஏன் என்ன வேணுமா? 250 60 70 270
60.
வட்டா.
270 எடுத்துக்கண்ணே.
எங்க நாட்டு தட்டி விட்டா ஓடிடும்.
ஏன் இந்த மீன்
எந்த மீனுக்கா? ஏக்கா இதையும் சொல்லுங்க. கையில் எல்லாத்தையும் உங்களுக்கு எழுதிடலாம். அப்படி எவ்வளோ?
எதுக்குண்ணா?
ஒரு 20 ரூபா எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ 20 ரூபா. ஏன் கிலோ 20, கிலோ 20, ஒரு கிலோ பாறை வேணுமாக்கா? 20 ரூபாக்கா வெறும் 20. ஆ
அந்த லட்சுமிக்கா ஒரு தொகை பத்தில எவ்வளவு கிளிமீன் ஆகுது?
220 220 20 20 20 எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ 20 ரூபா. அதே துறையா
நான் ஒரு ஆளை கொடுங்க.
எந்த ஆளுக்கா?
அந்த குளத்தூர்
ஏ கிலோ கிலோ 500 500 500 500 500 500. ஏ யார் கார்டு இருக்கு? 500.
250 ரூபா
ஏ கிலோ 250 250 60 70 80 90 300 300 300 300 300. அண்ணா வேணுமா 300 ரூபா? ஏன்னா மதுரையில் 1000 ரூபாண்ணே. ஐயா 300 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 300.
சேர்த்து எழுதி விடுங்க.
ஐயா யாரு கார்டு கேளுக்க? வெறும் 300 300 300. வேணுமாண்ணா 300 ரூபா. மதுரையில் 1000 ரூபா கிலோ. வெறும் 300.
இது ராளம்.
குளத்தூர் ஆள் 300 300 300. வேணுமாண்ணா 300 வெறும் 300 300.
என்ன 270 என்ன சல்ல?
உங்கள் ஊரில் கூட குளத்துல கூட வாங்க முடியாது 300 ரூபாய்க்கு.
270 என்னது ரொக்கம்? நான் இல்லை.
ஆனந்த் சாரி
நண்டு.
அக்கா 310 20 320 வேணுமா?
சிலேபி.
320 320 அடுத்துல 320.
வளர்த்தா எவ்வளவு ஆச்சு?
சூப்பர் ராணு அன்னைக்கு கணவாய்க்கு கார்ல போட்டு
ஐயா ஐயா கிலோ கிலோ 200 200 சிலேபி 200 200 200 200 200 200 200 100 110 110 120. என்ன முத்தண்ணா ஹோட்டலுக்கு வேணுமா? 120 ரூபா. ஏ முத்தண்ணா 120 காலு 120
இருக்கிற அது ஒன்று தான் உருப்படி.
120 120 120 120 120. யார் இடத்துல 120 ரூபாய்க்கு எடுத்துக்கோ 120.
அந்த
கணவத்தை கூட போடுவாரு.
ஒரு முக்கு முக்கிட்டு ஓடுதா?
எடுத்து ரெண்டு நாள் வச்சுக்கோங்க.
ஆமா, குருவலை வச்சு பாக்குறா.
இது
ஏ குருவலம் கிடக்கு. ஏ பாலை மீன் யாருக்கு வேணுமா? 60 ரூபா. 60 60 60 60 60 வேறு வேணுமா உங்களுக்கு? வேணுமா 60 ரூபா?
வரலந்தா.
என்ன பாலை மீன் அடிக்குமா 60 ரூபா? 50 ரூபாண்ணே.
உங்களுக்கு அங்கே எடுத்துட்டு போங்க. அண்ணா நிச்சயம் 170 கொடுத்து ஐயா.
குருவலம் எங்க கிடக்கு?
நான் கணக்குல 3. அதான்.
இந்த வரேன். எத்தனை புள்ளி? 3ஆ? ஆனந்த் 3ஆ? வர ஒரு 270 1.
தாசு போன் அடிச்சாரு. அவருக்கு கேட் பாஸ் எங்க இருக்கு?
குருவலா குருவலா
கடையில இருக்கா?
குருவலா குருவலாக்கா 100 ரூபாக்கா. ஏன் வேற 100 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 100. ஏன்?